குடியாத்தத்தில் பிரசித்தி பெற்ற கங்கையம்மன் சிரசு திருவிழாவையொட்டி கடந்த திங்கட்கிழமை தேர் திருவிழாவும் செவ்வாய்க்கிழமை அம்மன் சிரசு ஊர்வலமும் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணி வரை அம்மன் சிரசு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். கங்கையம்மன் கோவில் தேரோட்டம் மற்றும் கங்கையம்மன் சிரசு ஊர்வலத்தை முன்னிட்டு பக்தர்களுக்காக கல்வி நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், சமூக அமைப்புகள், வணிக நிறுவனங்கள், பொதுமக்கள், பக்தர்கள், உணவகங்கள் சார்பில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள், தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டது. 2 நாட்களில் மட்டும் குடியாத்தத்தில் பல டன் குப்பைகள் சேர்ந்தன. பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டதால் அதற்கு பயன்படுத்தப்பட்ட தட்டுகள், பாக்கு மட்டை தட்டுகள், பேப்பர் கப்புகள், குடிநீர் பாட்டில்கள் மற்றும் கூட்ட நெரிசலில் தவறவிட்ட ஆயிரக்கணக்கான செருப்புகள் என நகரின் திரும்பிய திசையெல்லாம் குப்பைகளாக சேர்ந்திருந்தன. இதனைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை 3 மணி அளவில் குடியாத்தம் நகராட்சி ஆணையாளர் எம். மங்கையர்கரசன் தலைமையில் நகராட்சி சுகாதார அலுவலர் பாலச்சந்தர், சுகாதார ஆய்வாளர் அலி, 16 தூய்மை பணி மேற்பார்வையாளர்கள் மற்றும் 200 தூய்மை பணியாளர்கள் இணைந்து கங்கையம்மன் கோவில் சுற்றுப்புற பகுதிகள், முக்கிய வீதிகளில் குவிந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதிகாலை முதல் நேற்று மாலை வரை ஒன்று சேர்த்து அகற்றிய அந்த குப்பைகளை லாரிகளில் ஏற்றி குப்பை கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். குறைந்தபட்சம் சுமார் 40 டன் அளவிற்கு குப்பைகள் அகற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிகாலை 3 மணி முதல் நேற்று மாலை வரை குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்ட நகரின் தூய்மை பணியில் சிறப்பாக பணியாற்றியதற்காக நகராட்சி தூய்மை பணியாளர்களையும் அதிகாரிகளையும் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகரமன்ற தலைவர் எஸ். சவுந்தரராஜன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் தேரோட்டம் மற்றும் அம்மன் சிரசு ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மேலும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து விலை உயர்ந்த தங்களின் செல்போன், நகைகள், பணம் உள்ளிட்ட பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு போலீசார் தொடர்ந்து அறிவுறுத்தி வந்தனர். இருப்பினும் இந்த தேரோட்டம் மற்றும் அம்மன் சிரசு ஊர்வலத்தின் போது பக்தர்களிடம் 100க்கும் மேற்பட்ட செல்போன்கள் காணாமல் போனது. அந்த செல்போன்களை திருடர்கள் திருடினார்களா அல்லது கூட்ட நெரிசலில் தவறி கீழே விழுந்து விட்டதா என்பது குறித்து தெரியவில்லை. செல்போன்களை தவறிவிட்டு அல்லது பறிகொடுத்தவர்கள் இது குறித்து பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள செல்போன் திருடு சம்பந்தமான செயலி மூலம் புகார் அளித்து வருகின்றனர். இது குறித்து போலீசாரிடம் கேட்டபோது 10க்கும் மேற்பட்ட காணாமல் போனதாக ஒரு புகார், நகையை தவறவிட்டதாக ஒரு புகார் வந்துள்ளது. அது குறித்து தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது என்றனர். மேலும் செல்போன்கள் திருடப்பட்டிருந்தாலும் அல்லது தவறவிட்டாலும் உடனடியாக அதற்கான பிரத்யேக செயலியில் புகார் பதிவு செய்யுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தி பெறுகின்றனர்.